ஐயா வணக்கம் ஐயா. நீங்கள் கையில் சுக்கு வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதோட பயன்பாடை மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை. சுப்பிரமணியருக்கு மிஞ்சின கடவுள் இல்லை அன்றைக்கே பாடி வச்சிருக்காங்க. மேல் நோக்கி ஆகி பிரஷர் உண்டாக்கி மயக்கம் போட்டு கீழே இப்படி விழுந்துருவாங்க. ஏன்னா அதுதான் ஹார்ட் அட்டாக்கு எல்லாமே உருவாகிறது. அதனால அப்பேற்பட்ட நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தி பண்ணி உடம்புல உள்ள அஜீரணத்தை நீக்கி நமக்கு உணவு பாதையெல்லாம் சுத்தம் பண்ணது மட்டும் இல்லை, நம்ம வாய்வு தசவித வாயுக்களும் சரி பண்ணி நமக்கு நன்மையை செய்து ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து சுக்கு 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 நேயர்களே. இந்த சுக்கு வந்து பெரும்பாலும் உடம்புல உள்ள வாயுக்களை நீக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. இந்த வாயுக்களை நீக்கிறது மட்டும் இல்லை, அஜீரணத்தை நீக்கி உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடியது. இது எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற முறையை நம்ம சொல்லிடுவோம். இது வந்து ஒரு பாக்களவு, ஒரு மனிதனுக்கு வந்து பாக்களவு போதும். கொஞ்சம் அதிகமானவர்களுக்கு 2 பாக்களவு சாப்பிட்லாம். சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் சர்க்கரையை கலக்கலாம், இல்லாட்டி பனங்கருப்பட்டி பனங்கற்கண்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க விட்டு தினந்தோறும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடலில் உள்ள வாயுக்கள் பூரா சரியாயிரும். அது மட்டும் அஜீரணத்தை நீக்கி நமக்கு நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது அற்புதமான மருந்து சுக்கு நாயகர்களே.